கலை, பக்தி, இலக்கியம் என தனக்கென தொன்மையான பதிவுகளையும் சிறப்புகளையும் பெற்றுள்ள கும்பகோணம் நகராட்சி பழமை மாறாத பொலிவுடனும் நவீனத்தின் அளப்பரிய வளர்ச்சியுடனும் 150வது ஆண்டில் கம்பீரத்துடன் அடியெடுத்து வைத்துள்ளது. கும்பகோணத்தின் தனிப்பெருமைகள் மற்றும் நூற்றாண்டு கால வளர்ச்சி பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. சோழர்கள் காலத்தில் குடந்தை என்று அழைக்கப்பட்டு வந்த கும்பகோணம் ஒரு காலத்தில் சோழர்களின் தலைநகரமாக விளங்கியது. திரும்பிய பக்கமெல்லாம் அதிக எண்ணிக்கையிலான சைவ மற்றும் வைணவ திருக்கோயில்கள், கலைநயமிக்க சிற்பங்கள் என தனக்கென தனிச்சிறப்புகளை பெற்று கோவில் நகரமாக திகழ்கிறது கும்பகோணம். இங்கு அமைந்துள்ள சாரங்கபாணி கோவில் கோபுரம் உலகின் 8வது மிகப்பெரிய கோபுரமாக திகழ்கிறது. நகரின் பாரம்பரியம் குலையாமல் வளர்ச்சியின் பாதையில் பீடு நடை போடும் இந்நகரம் தனக்கென கொண்டுள்ள தனித்தன்மைகள் உலக புகழ் பெற்றவை. நகரை சுற்றி அமைந்துள்ள நவகிரக ஆலயங்கள், பாரம்பரிய கலைநயமிக்க சுவாமிமலை ஐம்பொன் சிற்பங்கள், நாச்சியார் கோவில் குத்துவிளக்கு, மகாமக குளம், பொற்றாமரை குளம் என கும்பகோணத்தின் புகழை பறைசாற்றும் ஏராளமான நினைவு சின்னங்கள் இங்கு போற்றி பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. கும்பகோணம் என்றாலே நினைவுக்கு வரும் கொழுந்து வெற்றிலையும் டிகிரி காஃபியும் தமிழர்களின் நெஞ்சங்களை என்றுமே ஆக்கிரமித்துள்ள தனிச்சுவை கொண்டதாகும். வடக்கே காவிரியையும் தெற்கே அரசலாற்றையையும் கொண்ட இயற்கை எழில்மிக்க கும்பகோணத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கூடும் ஆன்மீக வரலாற்று பெருவிழாவான மகாமக பெருவிழா 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கொண்டாடப்படும் பிரம்மாண்ட திருவிழாவாகும். அத்தகைய மகாமக பெருவிழாவை 3 முறை நடத்திய பெருமைக்குரிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கும்பகோணத்து மக்கள் தங்கள் நெஞ்சத்தில் என்றும் அழியா தனி இடத்தை கொடுத்துள்ளனர்.
கும்பகோணத்திலேயே பாடல் பெற்ற ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்ய தேசங்களாகட்டும், நாயன்மார்களால் பாடல் பெற்ற ஸ்தலங்களாகட்டும், மினிமம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ரிட்டர்ன் வரலாறு. தமிழ் தாத்தா தமிழைக்கு ஒரு மறுமலர்ச்சி அளித்த சங்க காலத்தை கொண்டு வந்துள்ள ஒரு உவே சாமிநாதையர் நம்முடைய ஊரை சேர்ந்தவர். கணித மேதை ராமானுஜத்தில் இருந்து தொடங்கி ரைட் ஆனபிள் சீனிவாச சாஸ்திரிகள் தொடங்கி கடைசியில் இப்போ பசுமை புரட்சி அளித்த நம்முடைய விவசாய விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் வரையிலும் சரி, தமிழ்நாட்டிலேயே தலை சிறந்த நகராட்சிகளில் ஒரு நகராட்சியாகவும் தொடர்ச்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சோழர்களோட தலைநகராக பழையாறை இருந்தபோது சோழர்களுடைய கமர்ஷியல் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய வியாபார தலைநகராக கும்பகோணம் தான் அப்போ இருந்திருக்கு. இந்த நாணயசாலை உள்பட எல்லாமே வந்து கும்பகோணத்தில் தான் இருந்திருக்கு.
1866ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட கும்பகோணம் நகராட்சியின் தற்போதைய வளர்ச்சிகள் பிரமிக்கத்தக்கவை. கும்பகோணம் மக்களுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றி தந்துள்ள நலத்திட்டங்கள் எண்ணற்றவை.
தமிழக அளவில் முதன் முதலாக பாதாள சாக்கடை திட்டம், கொள்ளிடத்தில் இருந்து குழாய்கள் மூலம் தட்டுப்பாடின்றி சுவையான குடிநீர் விநியோகம், குளிர்சாதன பேருந்து நிறுத்தங்கள், அவசரகால ஆம்புலன்ஸ் வண்டிகள், நவீன முறையில் குப்பைகளை பிரித்து மறுசுழற்சி செய்யும் முறை, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி என நிறைவேற்றப்பட்ட நவீன திட்டங்கள் ஏராளம். இதனால் கும்பகோணம் நகராட்சி தமிழக முதல்வரின் சிறந்த நகராட்சிக்கான விருதையும் பெற்று கம்பீரமாக காட்சியளிக்கிறது.
மாண்புமிகு அம்மா அவர்கள் அதிக கவனம் செலுத்தி அதிக நிதி ஒதுக்கி எல்லா துறைகளுக்கும், கோயிலா இருக்கட்டும், நெடுஞ்சாலைத்துறையாக இருக்கட்டும், மின்சாரத்துறை, எல்லா வகையிலும் நன்றாக அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்து சிறப்பாக நடைபெற செய்தார்கள். சிறந்த நகராட்சின்னு சொல்லி எங்களுடைய பணிக்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் பரிசு கொடுத்தார்கள். முதல் பரிசு 15 லட்சம் ரொக்க பரிசும் வழங்கினார்கள். இந்த 150வது ஆண்டிலே என்னை அமரச் செய்த மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு, என்னுடைய பணிகளை சிறப்பாக செய்ய எனக்கு உறுதுணையாக இருந்த என் அன்பு மக்களுக்கு நன்றி கூறுகிறேன். இந்த சிறப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன்.
கணித மேதை ராமானுஜமும் விவசாய விஞ்ஞானி MS சுவாமிநாதனும் பிறந்த கும்பகோணம் கல்வி வளர்ச்சியிலும் முன்மாதிரி நகராட்சியாக செயல்படும் பெருமையை பெற்றுள்ளது. அங்குள்ள அனைத்து நகராட்சி பள்ளிகளிலும் தனியார் பள்ளிகளை விஞ்சும் வகையில் ஸ்மார்ட் கிளாஸ் கட்டடங்கள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மாணவர்கள் நவீன முறையிலான கல்வி பெறும் வாய்ப்பை பெற்றுள்ளனர். இத்தகைய பெருமைகளுடன் 150வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள கும்பகோணம் நகராட்சி மண்ணின் மகிமையுடனும் நவீனத்தின் வளர்ச்சிகளுடனும் தனிச்சிறப்பு மிக்க நகரமாக பெருமையுடன் திகழ்கிறது என்றால் அது மிகையல்ல.